கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்படாதாக வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு அழைக்கும் நாள் கூட சென்ற செய்தியில நேரம் அதிகமானபடியால் இதனுடைய தொடர்ச்சியை வருகின்ற செய்தியில பார்க்கலாம் என்று சொல்லியிருந்தேன். அதாவது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நான்கு வசனங்கள், அதாவது அவர் போவதற்கு பரலோகத்திற்கு போவதற்கு முன்பாக கிறிஸ்தவர்களாகிய ஒவ்வொருவருக்கும் கொடுத்த கடமை, கட்டளை, பணி என்பதை குறித்து நாம் தொடர்ச்சியாக சிந்தித்த பொழுது அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் அந்த பணியை எப்படியாக சீஷர்கள் அப்போஸ்தலர்கள் செய்தார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போமானால் அவ்வளவு ஆச்சரியமாகவும் இருக்கும், அற்புதமாகவும் இருக்கும் பிரியமானவர்களே. அப்ப நான் சென்ற செய்தியில முடிக்கும்போது அப்போஸ்தலர் ஐந்து இருபதை வாசித்து பாருங்கள், அப்போஸ்தலர் ஐந்து இருபத்தெட்டு, ஆறாம் அதிகாரம் எட்டாம் அதிகாரம் வாசித்து பாருங்கள் என்று நான் சொன்னேன். இப்ப அதுல சில வசனங்களை மட்டும் நான் உங்கள் மத்தியில நான் விதைத்து விடுகிறேன். அதை நான் அசை போடுவது போல நீங்களும் அசை போடுங்கள். அப்போது அதனுடைய ஆழத்தை புரிந்து கொண்டு நாம் எப்படியாக செயல்பட வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள முடியும். ஒரு திருச்சபை எப்படியாக செயல்பட வேண்டும், ஒரு ஊழியர் எப்படியாக செயல்பட வேண்டும், தேவ பிள்ளைகள் எப்படியாக செயல்பட வேண்டும் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். யோசிச்சு பாருங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மத்தேயு இருபத்தெட்டுல பேசும் பொழுது, இருபத்தெட்டு பதினெட்டுல பேசும்பொழுது முழுமையாக பைபிள் எழுதி கொடுக்கப்படவில்லை. முதலாம் நூற்றாண்டுக்கு பிறகு நாம பார்க்கும்பொழுது அநேக காரியங்கள் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக நமக்கு கிடைக்கிறது. ஆனால் இயேசு கிறிஸ்து பரமேறி போகும் வரை பரிசுத்த ஆவியானவர் இந்த உலகத்திற்கு கொடுக்கப்படாதபடியால் இயேசு கிறிஸ்துவானவர் போகும்போது சொல்றாரு, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும். அப்ப யோசிச்சு பாருங்களேன், பைபிள் எழுதி முடிக்கப்படாத ஒரு காலம். அப்ப இயேசு கிறிஸ்து கொடுத்த கட்டளை என்ன என்பதை இன்றைக்கு நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் பிரியமானவர்களே. அதுதான் அடிக்கடி சொல்லுவேன், நான்கு நற்செய்தி நூல் வாசித்து பாருங்கள், அப்போஸ்தலர் நடவடிக்கைகளையும் வாசித்து பாருங்கள். முதலாம் அதிகாரம் ரெண்டாம் அதிகாரம் வாசித்து பாருங்கள். பரிசுத்த ஆவியானவர் இந்த உலகத்திற்கு வரும் வரை, வந்த பிறகு அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை வாசித்து பார்த்தாலும் திருச்சபையினுடைய வரலாற்றை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அப்ப இயேசு கிறிஸ்து கொடுத்த கட்டளை என்ன என்பதை நாம ஆராய்ந்து பார்க்க வேண்டுமானால் நான்கு நற்செய்தி நூலை வாசிக்க வேண்டும். அப்ப சொல்றாரு, அந்த நான்கு நற்செய்தி நூலில் இருக்கிற காரியங்களை கை கொள்ளும்படி உபதேசம் பண்ணுங்கன்னு சொல்றார். புரிகிறதா சத்தியம்?
அதே போல மார்க்கை வாசித்து பார்த்தாலும் புரியும். அதே போல லூக்கா இருபத்தி நான்கு வாசித்து பார்த்தாலும் புரியும். அப்ப மனம் திரும்புதலுக்கு ஏற்ற பாவ மன்னிப்புக்கு ஏற்ற சுவிசேஷம் எது? அப்ப நான்கு நற்செய்தி நூல்ல அடங்கியிருக்கிறது. மனம் திரும்புதலுக்கும் பாவ மன்னிப்புக்கும் ஏற்ற ஒரு சுவிசேஷம் அதில் அடங்கியிருக்கிறது. அதற்கு பிறகு அந்த நான்கு நற்செய்தி நூல்ல ஆண்டவராக இயேசு கிறிஸ்துனுடைய கட்டளை உபதேசத்தை தான் பரிசுத்த ஆவியானவர் அப்போஸ்தலர் மூலமாக திரும்ப நினைப்பூட்டி அதை இன்னும் அதிக படிநிலைக்கு நமக்கு அவர் என்ன செய்றாருங்க, கொடுக்கிறார். அப்ப அப்போஸ்தலர் ஐந்து இருபதுல பார்க்கும்போது, நீங்கள் போய் இந்த ஜீவ வார்த்தைகள் எல்லாவற்றையும் ஜனங்களுக்கு சொல்லுங்கள்னு சொல்றாரு தேவதூதன் சொல்றாரு பாருங்க. இந்த ஜீவ வார்த்தைகள், அப்ப தேவனுடைய வார்த்தை ஜீவ வார்த்தை. ஆனால் இன்றைக்கு இந்த ஜீவ வார்த்தையை விட்டு விட்டார்கள், சத்தியத்தை தள்ளுபடி செய்து விட்டார்கள். ஜீவ வார்த்தை சத்தியத்தையும் தள்ளுபடி செய்துவிட்டு எதையதையோ சுவிசேஷமாக இன்றைக்கு இன்றைய கிறிஸ்தவ வட்டாரம் உலகத்துல பல பேர் பலவிதமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போஸ்தலர் ஐந்து இருபத்தெட்டை பார்க்கும்போது, இதோ எருசலேமை உங்கள் போதகத்தினாலே நிரப்பி. அப்ப பாருங்க, எருசலேமையே இயேசு கிறிஸ்துவனுடைய போதகத்தினாலே நிரப்பி விட்டார்கள் அப்போஸ்தலர்களும் சீஷர்களும். அந்த அளவுக்கு சாட்சி அங்கு, அந்த அளவுக்கு அவருடைய வேலை இருந்திருக்கிறது பாருங்க ஆண்டவருக்காக. அப்போஸ்தலர் ஆறு ஏழு சொல்லுகிறது, வேத வசனம் விருத்தி அடைந்து சீஷருடைய தொகை எருசலேமிலே மிகவும் பெருகிற்று. அப்ப வேத வசனம் தான் விருத்தி அடையணும், என்னுடைய பெயர் விருத்தி அடையக்கூடாது. ஆனால் இன்றைக்கு எளிமையாக ஆரம்பித்தவர்கள் இன்றைக்கு அவருடைய விளம்பரத்தை பார்த்தா என்னால் சகித்து கொள்ளவே முடியவில்லை பிரியமானவர்களே. ஓவர் விளம்பரம் இன்றைக்கு திருச்சபைகளை குறித்து. இந்த யூடியூப் வந்த பிறகு பயங்கரமான விளம்பரம், பயங்கரமான சுய விளம்பரம், தன் சபையை குறித்த சுய விளம்பரம், தான் செய்கின்ற எல்லா காரியத்தையும் யூடியூப்ல போட்டு விளம்பரம் செய்வது. இதை போடலாமா போடக்கூடாதான்னு கூட ஆண்டவர்கிட்ட கேட்பதும் இல்லை. இதை போட்டால் யாருக்கு பலன் என்பதை கூட இன்றைக்கு புரிந்து கொள்ளவில்லை. வேத வசனத்தை விட்டு விட்டார்கள். விசுவாசிகளை பெருமைப்படுத்த, விசுவாசிகளை கவர் பண்ண, விசுவாசிகள்கிட்ட காணிக்கை பெற, விசுவாசிகள் மூலமாக சபையை பெருக்கிக் கொள்வதற்காக இன்றைக்கு எல்லாவற்றையும் இன்றைக்கு யூடியூப்ல லைவ்ல விளம்பரமா போட்டு வேத வசனம் விருத்தி அடையலை, இவர்கள் விருத்தி அடைந்து கொண்டிருக்கிறார்கள். இவருடைய சபைகள் விருத்தி அடைந்து கொண்டிருக்கிறது. இவருடைய கோபுரங்கள், மலைகள், கட்டிடங்கள், கிளை சபைகள் விருத்தி அடைந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் விருத்தி அடைகிறார்கள். எப்படின்னு சொன்னா சப்ஸ்கிரைபர்ல விருத்தி அடைகிறார்கள், அடுத்த காணிக்கைகளை விருத்தி அடைகிறார்கள், பல கிளை சபைகளில் விருத்தி அடைகிறார்கள். பலரை இவர்களுக்காக கூட்டி சேர்த்து வைத்துக் கொண்டு ஜால்ரா போடுவதற்கு, இவர்களுக்கு ஓட்டு போடுவதற்கு பலரை சேர்த்துக் கொள்கிறார். இதுல விருத்தி அடைந்தார்கள் தவிர வேத வசனம் விருத்தி அடைந்ததா ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாக, ஒவ்வொரு ஆன்மாவுக்குள்ளாக என்று கேள்வி கேட்டால் இல்லை. சிலர் கேட்டால், எங்க இயேசு கிறிஸ்து வந்தாருங்க, எனக்காக ஜீவன் விட்டாருங்க, மரித்தாருங்க, உயிர்த்தெழுந்தாருங்க, பரலோகம் போனாருங்க, என் பாவத்தை மன்னிச்சாருங்க, சபையில் இருக்கிறாங்க, அவ்வளோதாங்க.
இதான் விருத்தியா? யோசித்து பாருங்க. இன்னும் பாலை குடிக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க தெரியுமா? ஏன்னா பாலை குடிக்கணும்னு பல ஊழியர்கள் விரும்புகிறாங்க, அதான் பிரச்சனை. சரி, நான் நேராக பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன். வேத வசனம் விருத்தி வந்து சீஷருடைய தொகை பெருகுச்சான். இன்றைக்கு சீஷருடைய தொகை பெருகி இருக்குதா? இல்லை வெறும் அங்கத்தினருடைய பட்டியல் மட்டும் பெருகி இருக்கிறதா? எங்க கிறிஸ்துவனுடைய சரீரத்தில் அங்கமாக இருக்கிற சீஷன் தான் அங்கத்தினராக இருக்கணுமே தவிர, இன்றைக்கு சீஷனாகவும் இல்லை விசுவாசியாகவும் இல்லை, ஆனால் அங்கத்தினர் பட்டியலில் அவங்க பேர் இருக்கும் சபையில். என்ன கொடுமை பார்த்தீர்களா? இதுதான் ஆதி திருச்சபைன்ற நிலைக்கு நாம் திரும்பணும்னு சொல்கிறோம். இதைத்தான் ஒழுங்காக பைபிள் வசனத்தை நம்ம வாசிக்கணும்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது எட்டு நாற்பது அப்போஸ்தலர் பார்த்தா, பிலிப்பு சகல பட்டணங்களும் சுவிசேஷத்தை பிரசங்கித்து கொண்டு வந்தான். சகல பட்டணத்திலும் அவன் பிரசங்கித்து கொண்டு வந்தான். யார் இந்த பிலிப்பு? ஒரு நாளைக்கு தெளிவாக கொண்டு வரேன் இந்த பிலிப்பு யாருன்னு. இந்த பிலிப்பு ஒன்றும் பெரிய அப்போஸ்தலன் அல்ல. இந்த பிலிப்பு வந்து பெரிய, இன்றைக்கு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ஜூனியர் பாஸ்டர் அப்படி இப்படின்லாம் ரெவரண்ட்லாம் அந்த மாதிரிலாம் இல்லை. இந்த பிலிப்பு சாதாரணமான இந்த பிலிப்பு. ஆனால் கடவுளுடைய கர்த்தருடைய கரத்தில் வல்லமையாக செயல்படுவதற்கு காரணம் என்ன? நற்சாட்சி, ஞானம், பரிசுத்தாவினுடைய கிருபை இருந்துச்சு. அதற்கு அவர்கள் அவர்கள் நற்குணசாலிகளாக இருந்ததுனால ஆண்டவர் அப்படியாக அவர்களை எடுத்து பயன்படுத்தினார். பைபிள் இல்லாத காலத்தில் வேத வசனங்களை ஆராய்ந்து பார்த்தார்கள், அதனால் நற்குணசாலியானார்கள். அந்த வசனத்தை ஒரு நாளைக்கு நான் தெளிவாக கொண்டு வரேன் ஒரு செய்தியா, புரிஞ்சுக்கணும் சத்தியத்தை. அப்ப பிலிப்பு சகல பட்டங்களும், அப்ப எப்படிப்பட்ட பொறுப்பு உனக்கும் எனக்கும் கொடுக்கப்படுது பார்த்தீங்களா? பிரசங்கிப்பது என்பது யாரோ ஒருவருக்கு மாத்திரம் அல்ல, எல்லாருக்கும் அந்த கிருபையை தேவன் கொடுக்கிறார். சுவிசேஷத்தை பிரசங்கிக்கக்கூடிய, வேதத்தை விளக்கக்கூடிய, சத்தியத்தை விளக்கக்கூடிய, ஆண்டவருக்காக சாட்சி கொடுக்கக்கூடிய அந்த கிருபை வரத்தை தேவன் எல்லாருக்கிட்டையும் எதிர்பார்க்கிறார். ஆனால் ஊழியருங்க அதை சரியா கொண்டு போய் விசுவாசிக்கிட்ட சேர்ப்பதில்லை. ஏன்னா எல்லாரும் என் காலுக்கு தான் இருக்கணும். அடிமைப்படுத்துகிற பல ஊழியர்களை இன்றைக்கு பட்டியல் போட்டு என்னால் காட்ட முடியும். ஊழியரை விளம்பரப்படுத்துகிற பல விசுவாசிகளை என்னால் காண்பிக்க முடியும். ஒரு கைப்பிரதி நோட்டீஸ் இன்னைக்கு பாரிஸில் வந்து நான் கடைக்கு போயிட்டு இப்படி வரும்போது ஒருத்தன் கொடுத்தாங்க, அதில் பார்த்தா கூட ஊழியருடைய படம் விளம்பரம், வரப்போகிறார் ஜூலை மாதம் பிரான்ஸுக்கு அப்படின்னு இந்தியாவிலேருந்து. ஆண்டவர் விளம்பரப்படுத்த விருப்பம் இல்லை, ஜீவ வார்த்தையை விளம்பரப்படுத்த விருப்பம் இல்லை, வசனத்தை விருப்ப விளம்பரப்படுத்த விருப்பம் இல்லை, நாம தாழ்மைப்பட நமக்கு விருப்பம் இல்லை. எல்லாவற்றிலும் விளம்பரத்தை தேட இன்றைக்கு ஊழியர்களே கவனமா இருங்க. ஆண்டவருக்கு போக வேண்டிய மகிமையை ஏதோ ஒரு வகையில் திருடி கொண்டிருக்கிறோம். நாம ஏதோ ஒரு வகையில் திருடி கொண்டிருக்கிறோம். எச்சரிக்கையா இருக்க வேண்டியது அவசியம். சரி, கடைசியா நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். அப்பொழுது யூதேயா, கலிலேயா, சமாரியா நாடுகளெங்கும் சபைகள் சமாதானம் பெற்று பக்தி விருத்தியடைந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு பரிசுத்த ஆவியின் ஆறுதலோடும் நடந்து பெருகின.
பிரியமானவர்களே, இந்த வசனத்தை இன்னொரு செய்தியில் நான் தெளிவாக கொண்டு வரேன். இந்த இடத்துல சுருக்கமாக பக்தி விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு, இந்த ரெண்டு வார்த்தைக்கு பாருங்க, பக்தி விருத்தி அடைந்து கர்த்தருக்கு. அப்ப பக்தி விருத்தி எதற்காக என்றால் கர்த்தருக்கு ஏற்ற ஒரு பயத்தோடு பக்தி இருக்கணும். அந்த பக்தி கர்த்தருக்கு ஏற்ற பயத்துக்கு அந்த பக்தி நேரம் நம்மளை நடத்தணும். பிரியமானவர்களே, இதற்காகத்தான் எல்லாமே திருச்சபையில நாம செய்கிறோம். இதற்காகத்தான் இந்த உலகத்திலே வைக்கப்பட்டிருக்கோம். அதனால தான் இந்த நான்கு வசனங்கள் நீங்கள் எனக்கு சாட்சிகள், எனக்கு நீங்கள் பூமியின் முழுவதும் எல்லா இடத்திலும் நீங்கள் எனக்கு சாட்சிகளா இருக்கிறீர்கள்னு சொல்றார் ஆண்டவர். அந்த சாட்சி இன்றைக்கு நம்ம இடத்துல எங்கே? எனவே கர்த்தர் தாமே ஒரு நாட்கள்ல இன்னும் நம்மை ஆழமாக வேத வசனம் விருத்தி அடைவதற்கு, என் மூலமாக என்னில் வேத வசனம் விருத்தி அடையணும். என்னில் வசனம் விருத்தி அடைகின்ற அந்த வேத வசனம் என்னை தாழ்மைப்பட வைத்து பெருமைக்கு நான் எதிர்த்து நின்று தாழ்மையில நான் உறுதியாக நின்று கர்த்தரை பெருமைப்படுத்தணும், கர்த்தரை கனப்படுத்தணும். அதற்கு நேராகத்தான் என்னுடைய எல்லா காரியங்களும் இருக்கணும். கர்த்தரை மகிமைப்படுத்துவதற்கு நேராக என்னை சிறுமைப்படுத்தி நான் ஒன்றும் இல்லை என்று. எனவே பிரியமானவர்களே, இதை கேட்குற ஊழியக்காரர்களே, விசுவாசிகளே, எங்கெங்கெல்லாம் நம்ம விளம்பரத்தை தேடுறோம் பட்டியல் போடுங்க. ஒரு நாட்களில் நான் அதையும் பட்டியல் போடுறேன். இன்றைக்கு எங்கெங்கெல்லாம் எது எதெல்லாம் யூடியூப்பில் லைவ்ல எல்லா இடத்துலையும் ஊழியர்கள் விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு நான் பட்டியல் போடுறேன். சிந்தித்து பாருங்கள். வீட்டறைக்குள்ளே போயிட்டு மன்னிப்பு கேளுங்க ஆண்டவர்கிட்ட, மனம் திரும்புங்க. இல்லைன்னு சொன்னால் இந்த உலகத்தினுடைய மற்ற மதத்தினுடைய வாயில நீங்களும் நானும் அகப்பட்டு விடுவோம். ஆண்டவருடைய நாமம் அதன் மூலமாக அங்கு தூஷிக்கப்படுங்க. மனம் திரும்புவோம், ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, உம்முடைய வேத வசனம் விருத்தி அடைய, சீஷருடைய தொகை விருத்தி அடைய, பக்தி விருத்தி எங்களிடத்தில் அதிகமாக உண்டாக, உமக்கு ஏற்ற பயம் எங்களிடத்தில் அதிகமாக உண்டாக, உமக்கு சாட்சிகளாக நாங்கள் எல்லா இடத்திலும் காணப்பட, நாங்கள் சிறுமைப்பட நீர் பெருக, நாங்கள் சிறுக நீர் எங்களுக்கு கிருபை செய்வீராக. எங்கெங்கெல்லாம் நாங்கள் விளம்பரப்படுத்தி பெருமைப்படுத்தி எங்களுடைய சபையை எங்களுடைய காரியத்தை நாங்கள் செஞ்சோமோ ஆண்டவரே, எங்களை மன்னிங்க. இனி வருகின்ற நாட்களில் உம்முடைய வசனத்தை விருத்தி அடை செய்ய, உம்முடைய நாமத்தை விருத்தி அடை செய்ய எதிலுமே எங்களுக்கு பெருமை வேண்டாம். இனி எதிலையும் நாங்கள் பெருமை காட்டி சமூக வலைத்தளங்களில் நாங்கள் எங்களை பெருமை அடித்து கொள்ளாதபடி சிறுமைப்படுத்தி எங்களை தாழ்த்தி உம்மை உயர்த்தி எங்களுக்கு கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மை ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.